கணினி வழியாக நடைபெற்ற அரசு உதவி வழக்குரைஞர் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. மறுதேர்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்று தேர்வாணையத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஆ. ஜான் லூயிஸ் தெரிவித்துள்ளார். அரசு உதவி வழக்குரைஞர் பதவிக்கு கணினி வழி தேர்வு கடந்த பதினான்காம் தேதி நடைபெற்றது. சில தேர்வு மையங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகளில் சில தேர்வர்களால் தேர்வை முழுமையாக முடிக்க இயலவில்லை. இதைத் தொடர்ந்து தேர்வர்களிடமிருந்து மறுதேர்வு நடத்த கோரிக்கைகள் பெறப்பட்டன. தேர்வர்களின் கோரிக்கையை ஏற்று அரசு உதவி வழக்குரைஞர் பதவிக்கு கணினி வழியே நடந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு அலுவலகங்களில் நடைபெறும் ஊழல் முறைகேடு தொடர்பாக மாநில அரசின் நிலைப்பாடு என்ன என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. வங்கக்கடலில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது தமிழக கடற்கரையை நோக்கி நகர்ந்து வருவதால் இன்றும் நாளையும் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மக்களுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும், அப்போதுதான் நீர்நிலைகளை பாதுகாக்க முடியும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தமிழக மீனவர்கள் படகுகளை விடுவிக்க வேண்டும் என்று இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்காவை முதலமைச்சர் மு க stalin கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியா வந்துள்ள இலங்கை அதிபர் அனுரகுமார பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமிழக மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக பேசியுள்ளார். மனிதநேயம், அமைதியான சூழல், மோதல் போக்கை தவிர்ப்பது போன்றவற்றை மையமாக வைத்து தமிழக மீனவர் பிரச்சினை குறித்து இரு நாட்டு தலைவர்களும் பேசியிருப்பது வரவேற்புக்கு உரியது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களின் படகுகளும் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை விடுவிக்கும் தமிழகத்தின் கோரிக்கையை இலங்கை அதிபர் அனுரகுமார பரிசீலிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பேயின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி பெண் குழந்தைகளுக்கு பாஜக சார்பில் திருமண வைப்பு நிதி வழங்கப்பட உள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலுக்கு நிகழாண்டில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் பனிரெண்டு பேர் உயிரிழந்ததாகவும் பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மாநில பேரிடர் நிவாரணத் தொகையை விரைவில் வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னையில் மெட்ரோ ரயில் டிக்கெட்டை ஆன்லைனில் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் பணப்பாக்கம் தொழில் பூங்காவில் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் இருபத்தைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் புதிய காலணிகள் உற்பத்தி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க stalin அடிக்கல் நாட்டியுள்ளார். தமிழகத்திற்கு மூன்று கோடி ஸ்மார்ட் மின்சார மீட்டர்கள் ஒதுக்கப்பட்டு உள்ளதாக ராஜ்யசபாவில் மத்திய இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் கூறியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மோசடி செய்யப்படுவதாக கூறும் காங்கிரஸ் அதை நிரூபிக்க வேண்டும் என்று அதன் கூட்டணி கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ் கூறியுள்ளது. சமீபத்தில் நடந்த ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல்களில் பாஜக தலைமையிலான கூட்டணி பெரும் வெற்றியை பெற்றது. இதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மோசடி செய்யப்பட்டதாக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் குற்றம் சாட்டின. ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல்களில் காங்கிரஸ் கூட்டணி வென்றபோது இதுபோன்று ஏன் குற்றம் சாட்டவில்லை என்று பாஜக கேள்வி எழுப்பியிருந்தது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சிக்கு இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேசிய மாநாட்டு கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சரும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவருமான ஒமர் அப்துல்லா காங்கிரஸ் புகார்கள் குறித்து கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சிக்கு நூறு எம்பிக்கள் கிடைத்த போது அது பெரிய வெற்றி என்று கூறினீர்கள். அதே நேரத்தில் சில தேர்தல்களில் தோல்வியடைந்தால் உடனே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை குற்றம் சொல்கிறீர்கள். உங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். பசிபிக் தீவு பகுதியில் அமைந்துள்ள வானூட்டு தீவுகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. இதனால் அங்குள்ள கட்டடங்கள் குலுங்கியன. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. துருக்கி நாட்டில் கடந்த மாதம் முதல் கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்துள்ளனர். அந்த வகையில் கடந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் கள்ளச்சாராயம் குடித்து துருக்கி தலைநகர் இஸ்தான்புல்லில் முப்பத்து ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பதினான்கு மாதங்களாக நீடிக்கும் போரில் காசா முனையில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஐந்தாயிரத்தை தாண்டியதாக பாலஸ்தீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கொல்லப்பட்டவர்களில் பொதுமக்கள் எத்தனை பேர், ஹமாஸ் அமைப்பினர் எத்தனை பேர் என்று விளக்கமாக கூறவில்லை. ஆனால் இறந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று மட்டும் சுகாதாரத்துறை கூறியுள்ளது. அதே சமயம் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது.